கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எம் ஜி கே ஐந்து ஒன்று ஏழு நான்கு பெயர் மிருதுளா படிப்பு எம் டேட்டா அனலிட்டிக்ஸ் வயது இருபத்தி மூன்று கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஆந்தை குலம் ராகு கேது ஜாதகம் சிம்மம் ராசி மகம் நட்சத்திரம் தொழில் விவரம் குவாலிட்டி அசுரன்ஸ் இன்ஜினியர் மாத வருமானம் நாற்பதாயிரம் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணே கொங்குமேத் மணி டாட் கோம் வெப்சைட்டில் பதிவு எண் ஐந்து ஒன்று ஏழு நான்கில் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வோட்ஸைப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என தாய் செய்து வாட்ஸ்ஐப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி